வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் ஆதரவு கொடுக்க போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajasthan மாநிலம் மர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊர்ல ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேட்டா நீங்களே ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோயிலுக்கு ஆறு மணிக்கு மேல, அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போறவங்க யாரா இருந்தாலுமே கல்லா மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே இது எப்படா இந்த காலத்துல நீங்க நம்ப சொல்ற அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஆனா இப்பயுமே அந்த மாநிலத்துல அந்த மாவட்டத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்பிட்டு தான் இருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கல்லா மாறிடுவோம், அதனால வந்து யாருமே உள்ள போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுல அந்த மக்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில். அந்த ஊர் வழக்கப்படி அந்த பேரை வச்சிருக்காங்க. அப்ப பன்னெண்டாம் நூற்றாண்டுல சாளுக்கிய மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால கட்டப்பட்ட கோயில் தான் இந்த கோயில். அப்படி இந்த கட்டப்பட்ட கோயில் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறவி ஒருத்தர் வர்றாரு. இந்த சாளுக்கிய மன்னர் ஆண்டு கொண்டு இருக்க அந்த சமயத்துல இவங்க தான் என்ன பண்றாங்க, அந்த துறவியை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி வர சொல்றாங்க. நீங்க வந்து எங்க நாட்டுக்கு வரணும், இந்த கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த துறவி என்ன பண்றாங்க, ரொம்ப கம்பல் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அது எதுக்கு கூப்பிட்டு வராங்க அப்படின்னா, அந்த நாடு வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் அவர் கூப்பிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்துட்டு என்ன பண்றாங்க, இங்க வந்து அதே மாதிரி என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா நாடு டெவலப் ஆகுது. இவரோட அறிவுரைகள் எல்லாத்தையுமே அரசர் கேட்கிறாரு, அதுபடி ஆட்சி நடக்குது, இப்படி எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு துறவிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வேலை இருக்கும்ல, அதனால என்ன பண்றாரு, இவரோட சிஷியரை மட்டும் அந்த நாட்டுல அந்த Rajasthan மாநிலத்துல இருக்க வச்சுட்டு இவர் போயிடுறாரு, இன்னொரு நாட்டுக்கு போயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி அந்த சமயத்துல இந்த சிஷ்யர் இருக்காரு. இவரும் இருக்கிறதுனாலையும் அந்த துறவி சொன்ன அந்த அட்வைஸ்னாலையும் அந்த நாடு அப்படிங்கிறது ரொம்ப செல்வ செழிப்பா இருந்துகிட்டே வந்துகிட்டு இருக்கு. அந்த மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்ன ஆகி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நாடு வந்து முன்னேற வரைக்கும் ஒருத்தரோட உதவி தேவைப்பட்டுச்சு, முன்னேறதுக்கு அப்புறம் அவரோட உதவி தேவைப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாருமே கண்டுக்கிறது இல்லை. அதான் டெவலப் ஆயிடுச்சுல, இனி என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்ப இந்த சிஷ்யர் என்ன பண்றாங்க, கண்டுக்காமையே விட்டுட்டாங்க. இப்படி கண்டுக்காம விட்டுட்டாங்க. இவருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ரொம்ப உடஞ்சு ரொம்பவே கஷ்டத்துக்கு ஆளாயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் என்ன பண்றாரு, ஒரு நாள் வந்து அந்த துறவி திரும்ப வரப்போறாரு. ஆனா இவங்க இந்த சிஷ்யரை வந்து இந்த நாட்டு மக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, யாருமே கவனிக்கல. ஒரே ஒரு பெண் மட்டும் என்ன பண்றாங்க, இந்த சிஷ்யருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இவர் இப்படி இருக்காரு, யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஷ்யை சிஷ்யருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் மட்டும் உதவி பண்றாங்க. அந்த சிஷ்யர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிராடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்குள்ளதான் அவருமே இருந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒரு நாள் போன துறவி திரும்ப வராரு. நம்ம சிஷ்யரை பார்த்துட்டு இந்த நாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு போ திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வர்றவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் பேர் அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு.
வந்த இடத்துல நாடு நல்லா செல்வ செழிப்பா இருக்கு, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க, அங்க அங்க இருக்கக்கூடிய அரசர்களும் நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா இவரோட சிஷ்யரோட நிலைமையை பார்த்து இவருக்கே ரொம்ப கவலைக்கிடமா போயிருச்சு. அப்ப இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் வருது. நீ நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிருக்கேன், நீங்க வந்து என்னோட சிஷ்யனை கூட ஒழுங்காவே பாத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி என்ன பண்றாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலுக்குள்ள சாயங்காலத்துக்கு மேல யாராவது உள்ள போனாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே கல்லா மாறிடுவாங்க, இந்த ஊர்ல இருக்க எல்லாருமே கல்லா மாறிடணும், இப்பயே கல்லா மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப என்ன பண்றாரு, அந்த சிஷ்யருக்கு உதவி பண்ண பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணுகிட்ட மட்டும் எச்சரிக்கை பண்றாரு. நீ வந்து இந்த ஊரை விட்டு திரும்பி பார்க்காம போயிரு, அப்படி போனதுக்கு அப்புறம் நாம சாபம் கொடுத்துருவோம், இங்க இருக்க மக்கள் எல்லாம் கல்லா மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அப்ப அந்த பெண் என்ன பண்றாங்க, போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு என்ன பண்றாங்க, நம்ம வாழ்ந்த இடத்த ஒரு டைமாவது திரும்பி பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மறுபடியும் திரும்பி பாக்குறாங்க. இப்படி திரும்பி பார்த்த உடனே அவங்களும் என்ன ஆகுறாங்க, கல்லா மாறிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கூற்று சொல்லப்படுது. இந்த கோயிலுக்குள்ள போறவங்களும் கல்லா மாறிட்டாங்க, ஒட்டு மொத்தம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே கல்லா மாறிட்டாங்க. இந்த பெண்ணும் கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி பார்த்ததுனால அவங்களும் கல்லா மாறிட்டாங்க. இந்த கோயில இருந்து சில மீட்டர் தூரத்துல வந்து அந்த பெண்ணோட அந்த சிலையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கூற்றுகள்லாம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து நம்ம கேட்கிறப்ப அருமையான ஒரு கதை அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க, இன்ன வரைக்கும் இதை உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த Rajasthan மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த கிராடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்குள்ள எந்த ஒரு மனிதனுமே ஆறு மணிக்கு மேல போறதே கிடையாது. இப்படி எல்லாம் வந்து கல்லா மாறிடுவாங்களா, இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசினாலும் இது வரைக்கும் ஒருத்தர் கூட சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல உள்ள போறதுக்கான ஒரு நம்பிக்கையோட உள்ள வர்றதே கிடையாது. அவங்களும் ஒரு சின்ன பயத்துல தான் இருக்காங்க. ஒரு சிலருக்கு என்ன மாதிரி பயம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள வந்து வேற ஏதாவது அமானுஷ்ய விஷயங்கள் இருந்து அது வந்து நம்மளை தாக்கிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நவீன அறிவியல் யுக காலத்துல கூட அந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போறதுக்கு பயந்துகிட்டு இருக்காங்க. காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் அஞ்சரை வரைக்கும் தான் அந்த கோயிலுக்குள்ள இருக்கிறதுக்கான டைமு. கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா கட்டணம் வசூலிக்கப்படுது. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற சிற்பங்கள் இருக்கு. நவீன காலத்துல இருக்கக்கூடிய சிற்பங்கள் மாதிரி அந்த காலத்திலேயே பன்னெண்டாம் நூற்றாண்டுலேயே மிக அழகாக செதுக்கப்பட்ட நிறைய சிற்பங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே சுற்றுலா பயணிகளை வந்து கண்டு கழிச்சுட்டு அந்த இடத்த விட்டு அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பி ஓடிடுறாங்க. ஆறு மணிக்கு இருந்தோம் அப்படின்னா கல்லா மாறிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு அங்க இருக்கக்கூடிய யாருமே வந்து பாத்தீங்கன்னா விடுறது கிடையாது. ஒரு சிலர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நாங்களும் வந்து ஆறு மணிக்கு மேல இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த ஊர் சட்டப்படி அங்க வந்து ஆறு மணிக்கு மேல இருக்கக்கூடாது அப்படிங்கறதுனால எல்லாத்தையும் வெளியே அனுப்பிடுறாங்க. ஆனா இது வரைக்கும் நான் போய் அங்க இருக்கிறேன் ஆறு மணிக்கு மேல அப்படின்னு சொல்லி யாருமே முன் வரல அப்படிங்கறதா ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு. இதை பத்தினா உங்க கருத்து என்ன? இந்த கோயிலை பத்தினையும் இந்த கிராடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயில்ல ஆறு மணிக்கு மேல யாரும் போக மாட்டேங்கிறாங்கல்ல, இதை பத்தின உங்க கருத்து என்ன? பார்த்துட்டு இருக்க நீங்களா இருந்தா இதுக்குள்ள போவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.